Hi students, this is Alex here. இந்த ப்ராப்ளத்தில் பார்த்தீங்கன்னா eight percentage per annum interest கொடுத்துருக்காங்க, காம்பவுண்டட் குவார்டர்லி. ஸோ ஐயோட வேல்யூ எயிட் பை ஹண்ட்ரட், இப்போ zero point zero eight. Compounded quarterly அப்படிங்கும்போது கேவோட வேல்யூ வந்து ஃபோர், ஏன்னா ஒரு இயரில் வந்து ஃபோர் குவார்ட்டர் இருக்குது. இப்போ கொஸ்டினில் வந்து find the equal deposits made at the end of each quarter அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஏவோட வேல்யூ கேட்குறாங்க, small a equal to how much. Periodic payment ten years, so n is equal to ten. To have thirty thousand two hundred அப்படின்னா அது அமௌண்ட் ஃபியூச்சரில் வந்து இந்த அமௌண்ட் வரணும். So thirty thousand two hundred. So அமௌண்ட்டோட formula எழுத போகிறோம். Amount equal to A by I, but K இருக்கும்போது ஐ பை கே அப்படின்னு வரும், into one plus I by K whole power n, என்னோட கேவை மல்டிப்ளை பண்ணணும், மைனஸ் ஒன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா thirty thousand two hundred equal to A தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இது zero point zero eight divide by K அப்படின்றது ஃபோர். இந்த இடத்துல ஒன் பிளஸ் மறுபடியும் zero point zero eight by four அப்படின்னு போட்டுட்டு ஹோல் பவர் என்னோட வேல்யூ டென் இன்ட்டு கே வந்து ஃபோர் மைனஸ் ஒன். இப்போது இது தேர்ட்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இருக்குது. இந்த வேல்யூ நம்ம இங்கே கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் into zero point zero eight by four அப்படின்றது ஆஸ் it is இங்கே வந்துடும், ஈக்குவல் டு ஏ. அண்ட் இதோட வேல்யூ நம்ம வந்து டிவைட் பண்ணணும் இல்லையா, இப்போ ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டூ அப்படின்னு வரும். இதுக்கு பவர் வந்து ஃபார்ட்டி, அது போக ஒரு மைனஸ் ஒன். ஸோ இங்கேயும் நம்ம இதை கேன்சல் பண்ணியிருக்கலாம். கேன்சல் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டூ வந்திருக்கும். ஸோ நமக்கு இந்த இடத்துல thirty thousand two hundred into zero point zero two equal to A into one point zero two whole power forty minus one. கொஸ்டின்லேயே one point zero two whole power forty வந்து two point two zero eight ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல two point two zero eight zero minus one அப்படின்னு வரும். இங்கே ஏ இருக்குது, இதை மல்டிப்ளை பண்ணணும், பட் நம்ம ஃபைனல் கால்குலேஷனில் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து thirty thousand two hundred into zero point zero two இருக்குது. இப்போது ஏ ஈக்குவல் டு அப்படின்னு போடணும். இந்த வேல்யூ ஆஸ் it is வரும், three zero two zero zero into zero point zero two whole divide by, இது அப்படியே கீழே வரும், பட் இது சப்ட்ராக்ஷன் பண்ணி எழுதினா one point two zero eight zero. இப்போ இது பார்த்தீங்கன்னா A equal to rupees five hundred.